Welcome to Vani channel. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா egg briyani தான் செய்ய போகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Egg briyani எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் வானில் வச்சு ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு பட்டை கிராம்பெலாம் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தீயை சீராக வச்சுக்கலாம். தீயை அதிகமாக வச்சுட்டாக்கா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் வெங்காயத்தையும் போட்டு அது கூட வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாக்கா அடி பிடிக்காது, சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். உப்பு போட்டு வெங்காயம் ஒரு அரை பதத்துக்கு வதங்கினதும் தக்காளி நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதங்கட்டும். அதாட்டி நான் ஒரு 5 முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு அதை உரித்து வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம முட்டையை அப்படியே கீறி கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் அதில் வந்து உப்பு காரம்லாம் ஏறும். இல்லைன்னா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயத்தை அடி பிடிக்காத நல்லா வதக்கலாம். அதில் கருவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாமே போட்டு அதையும் நல்லா வதங்கட்டும். அதாட்டி பக்கத்து அடுப்பு பற்ற வச்சு அதில் தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் சால்ட்டு, அதில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு இதில் இந்த வேக வச்சுருக்கிற முட்டையை எடுத்து அதில் போட்டு இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டாக்கா இந்த முட்டையில் வந்து உப்பு காரம்லாம் ஏறி இருக்கும். நம்ம பிரியாணியில் போட்டு செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே அவிச்ச முட்டையை போட்டோம்னாக்கா அதில் உப்பு காரம்லாம் ஏறி இருக்காது, அப்படியே அவிச்ச முட்டை மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம egg briyani இப்படி செஞ்சாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், இந்த மசாலாலாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இதை கழுவிக்கலாம். கழுவிட்டு குக்கரில் அரிசியை போட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். இது இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இந்த மசாலாலாம் போட்டு இப்போ எடுத்து அரிசியில் அதை எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்கின வானிலே ஊற்றி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு அதில் ஒரு கால் எலுமிச்சம்பழ ஜூஸ் போட்டு இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையை எடுத்து அதில் போட்டுடலாம். அந்த அரிசியிலே முட்டையை போட்டு புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை எடுத்து அது மேலே போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டாக்கா அல்டிமேட்டான முட்டை briyani ரெடி. நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதோட விட்றாதீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது, லைக்கும் ரொம்ப கம்மியாக இருக்குது, வாட்ச் ஹவர்ஸே வரமாட்டேன்னுது. வீடியோ பார்க்குறதோட விட்றாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். briyani எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது கூட வந்து ரைத்தா வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.